கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் நாமம். அப்போஸ்தலர் மூணாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். ஜெப வேளையாகி ஒன்பதாம் மணி நேரத்துல பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போறாங்க. அங்க ஒரு சப்பானியை பார்க்கறாங்க. அதாவது பிறந்ததுல இருந்தே அவங்க அப்படிதான். அதாவது யாராவது வந்ததோ அவங்கள வந்து தேவனுடைய வாசலண்டையில வைப்பாங்க, தேவாலயத்துடைய வாசலண்டையில. அப்போ அன்னைக்கு பேதுருவும் யோவானும் போகும்போதும் பேதுருவும் யோவான் கிட்டயும் அவன் கேட்டான். அப்போ பேதுருவும் யோவானும் அவனை பார்த்து என்ன தெரியுமா சொன்னாங்க? எங்களை நோக்கி பாருன்னு சொல்லி அவனை பார்த்து சொல்றாங்க, வெள்ளியும் பொண்ணும் என்கிட்ட இல்லை, என்னத்துல உன உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீ எழுந்து நடன்னு சொன்னாங்க. அப் சொன்னது மட்டும் இல்ல, அவங்க வல வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டாங்க பேதுரு. கொஞ்ச நேரத்துல அந்த நொடியில அவன் என்ன ஆனா எந்திரிச்சு நடந்து ஓடிச்சான், தேவனை மகிமைப்படுத்தினான், தேவனை துதிச்சான் வேதம்னு சொல்லுது. இதுல ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் மூணாவது அதிகாரம் பதினஞ்சுல இருக்கும். ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாக்கிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. அதாவது வந்து அவன் ஏன் நடந்தானா, தேவனுடைய நாமத்தினால இருந்த விசுவாசத்தினாலதான் அவன் நடந்தானாமா. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவின் நாமம் இவனுக்கு சர்வாங்க சுகத்தை கொடுத்ததுன்னு பார்க்கலாம். எவ்வளோ செகண்ட்ஸ் ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க இந்த அற்புதம் நடக்க. ரொம்ப கம்மி. இயேசு நாமத்துல எழுந்து நடந்தோடனே அவன் எந்திரிச்சான். அப்போ இன்னைக்கு அதே இயேசு நாம நம்ம வாழ்க்கையில பலத்த காரியங்களை நடப்பிக்க போதுமானதா இருக்கு. நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா நம்மளுக்காக இந்த பூமியில வந்தாங்க இல்லையா? நம்மளுக்காக ரத்தம் சிந்தாங்க, நம்மளுக்காக இப்போ பரிந்து பேசிட்டு இருக்காங்க நம்மளுக்கு தெரியும். ஏசப்பா சீக்கிரம் வரப்போறாங்கன்னு தெரியும். ஆனா ஏசப்பாவுடைய நாமத்து மேல நம்மளுக்கு விசுவாசம் இருக்கா? அவருடைய நாமத்துல வல்லமை இருக்குன்னு விசுவாசம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை போராட்டம் இருந்தாலும் சரி, ஏசப்பாவுடைய நாமம் அற்புதத்தை செய்யும், உங்களை சாட்சியா நிற்கும். இதுதான் இந்த வாரம் நம்ம பார்க்க போறது. அதனால இயேசு நாமத்தை பற்றி கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் இயேசு நாமத்தில் நீங்க பற்றி விசுவாசித்து கேட்கும்போது பிதாவானவர் அதை செய்ய உண்மையுள்ளவராக இருக்காங்க. அதனால உங்களுக்கு கர்த்தருடைய கரத்துல பொறுப்பு ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்கு நன்றி. இந்த வேலையின் சமத்தில் பாராட்டின கிருபைக்காக நன்றி அப்பா. அப்பா, அன்னைக்கு அந்த மனுஷனை அப்பா உம்முடைய நாமம் சுகப்படுத்தினது. அதே போல ஏசப்பா இன்னைக்கு எங்களை எங்களை போல கே கேட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் யாருக்கு என்ன பிரச்சனையும் சரி ஏசப்பா அவங்களை சுகப்படுத்தி, அவங்களை பலப்படுத்தி, அவங்களை சாட்சியாக எனக்கு புரிஞ்சுக்கிறாங்க கர்த்தாவே. ஏசப்பா உம்முடைய நாம வல்லமை இல்லை, பராக்கிரமம் உள்ளதையா உம்முடைய நாமத்தினால எங்களை ஒவ்வொருத்தருக்கு அற்புதம் செய்யுங்க. நீ அப்படி செய்ய மகிமைப்பட பொறுக்க நன்றி. நாளையும் இயேசு நாம எங்களுக்கு பலத்த தூரமாக இருக்க பக்க ஸ்தோத்திரமையா. பிதாவே, சகல துதிகள் மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பும் ரஷ்ம கிறிஸ்துவின் நீதி நாமத்தில் நிஜமாக தான் பிதாவே, ஆமென். அந்த பிள்ளைங்களா, ஏசப்பா நாமத்தில் கேளுங்க, ஜெயம் பெறுவீங்க. சாட்சியாய் உங்களை கர்த்தர் நிறுத்துவார். கர்த்தர் சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.